வணக்கம். ரேக்கி என்பது ஒரு டிவ காஸ்மிக் எனர்ஜியோட பிரபஞ்ச சக்தி மூலமாக நம்மளை நாமளே குணப்படுத்திக்கலாம், அடுத்தவங்களையும் குணப்படுத்தலாம். இது ஒரு ஒரு ஜப்பானியர் டாக்டர் மிகாவோ யூசை கண்டுபிடித்து அவர் திருப்பியும் இதை தெரிந்து கொண்டார். டிஸ்கவரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் கண்டுபிடித்தார். ஏற்கனவே இருக்கிறது, ஆனால் அது மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி ஒரு எளிய வழியில் அவர் அவருடைய தியானத்தின் மூலம் இதை தெரிய இருபத்தோரு நாள் தியானம் இருந்து இதை கடைசி நாள் இதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தார். அந்த வழிமுறையில் வந்த அந்த ரே ரேக்கியை வந்து நம்மளுடைய உடம்புல இருக்க சக்கரங்களை வந்து ஒரு ஆக்டிவேட் பண்ணுறது மூலமாக தான் அது நம்மளுக்கு பிறக்கும் பொழுது எல்லாருக்குமே அந்த எனர்ஜி இருக்கும். அந்த சக்கரங்கள்லாம் ஓ திறந்தே இருக்கும். ஒரு சின்ன குழந்தை நம்மளை கை பிறந்த குழந்தை கூட நம்ம கையை தொட்டால் வெது வெதுப்பாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது. ஆனால் வளர வளர அது நம்மளுக்கு அது மூடிடுது சக்கரம்லாம். அதை திறந்து விடுவாங்க. அது அட்யூன்மெண்ட்டுன்னு பேர். அது இல்லைன்னாலும் பண்ணிட்டாலும் அது பண்ணால் அதுக்கு பிறகு நம்மளால் அப்படி கையை குமிச்சாலே நம்ம கைக்கு நடுவில் ரேக்கி எனர்ஜி வந்துடும். அதை உடம்புல எங்கே வலி இருக்கோ ப்ராப்ளம் இருக்கோ அந்த இடத்துல வச்சோம்னா, கஷ்டம் இருக்கோ அந்த இடத்துல வச்சோம்னா அது வலியை நிவர்த்திக்கும். இந்த ரேக்கியில் ஒரு அஞ்சு பிரின்சிபல்ஸு சொல்லுவாங்க, ஐந்து வழிமுறைகள். அதை நம்ம கடைப்பிடித்தா நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து நம்மளுக்கு அட்யூன்மெண்ட்டோ இனிஷியேஷனோ அவசியம்ன்றது கிடையாது. அந்த ஐந்து வழிமுறைகளை வந்து சொல்கிற ரொம்ப எளிது, அதை வாழ்க்கையில் கடைப்பிடிக்கலாம். இன்று ஒரு நாள் மட்டும் நான் கவலைப்பட மாட்டேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி கையை எப்படி கும்பிட்டுட்டு தலை மேலே வச்சுக்கலாம். இன்று ஒரு நாள் மட்டும் நான் கவலைப்பட மாட்டேன். அடுத்தது, இன்று ஒரு நாள் மட்டும் நான் கோபப்பட மாட்டேன். கண்கள் தான் கோபத்தை வெளிப்படுத்தும். அதனால் இந்த கண்கள், இந்த நெற்றி பொட்டு ரெண்டு பக்கமும். இன்று ஒரு நாள் மட்டும் நான் கோபப்பட மாட்டேன். மூன்றாவது, நம்ம மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறல்ல, அதுதான். இன்று ஒரு நாள் மட்டும் நான் எனது பெற்றோர், ஆசிரியர்கள், மூதாதையர்கள் அனைவருக்கும் நினைவு கூர்ந்து அவங்களுக்கு நன்றி சொல்வேன். அவங்களுக்கு மரியாதையாக நடத்துவேன். இன்று ஒரு நாள் மட்டும் நான் எனது பெற்றோர், ஆசிரியர், மூதாதையர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அவர்களை மதிப்புடன் நடத்துவேன்.
நாலாவது, இந்த த்ரோட் சக்கராவில் வைக்கணும், கழுத்து சக்கராவில். இன்று ஒரு நாள் மட்டும் நான் நேர்மையான வாழ்க்கையை நடத்துவேன். கடைசி நன்றி சொல்கிறது. இன்று ஒரு நாள் மட்டும் நான் எனக்கு கிடைத்திருக்கும் அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றியுடன் இருப்பேன். இன்று ஒரு நாள் மட்டும் நான் கவலைப்பட மாட்டேன். இன்று ஒரு நாள் மட்டும் நான் கோபப்பட மாட்டேன். இன்று ஒரு நாள் மட்டும் நான் எனது பெற்றோர், ஆசிரியர்கள், மூதாதையர்கள் அனைவரையும் மதிப்புடன் நடத்துவேன். இன்று ஒரு நாள் மட்டும் நான் வாழ்க்கையை நேர்மையாக நடத்துவேன். இன்று ஒரு நாள் மட்டும் நான் எனக்கு நி நிகழ்ந்திருக்கும் அனைத்து செயல்களுக்காகவும் நன்றியுடன் இருப்பேன். இதை கடைப்பிடித்து பார்த்தா ஒரு நாள் மாத்திரம்தானே. டெய்லி இதை தினமும் இதை இன்று ஒரு நாள் மட்டும் ஐந்து வழிமுறைகளையும் காலையில் சொல்லி செஞ்சு பார்த்தா வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். அது சொல்கிறோமில்ல, சொல்கிறதோடு அதை கடைப்பிடிக்கணும், அதுதான் மெயின். சொன்னால் தான் நம்ம செய்வோம். அதுக்காக தான் அதை சொல்லணும் காலையில் எழுந்த உடனே.